தேவர்கள் தேவன் வந்தான் செங்கண்மால் விடையான் வந்தான் மூவர்கண் முதல்வன் வந்தான் முக்கன்றெம் பெருமான் வந்தான் பூவளர் அயன்மால் காண பூரண புராணன் வந்தான் யாவையும் படைப்பான் வந்தான் என்று பொன் சின்னம் மார்ப பெண்ணினுக்கு அரசி வாயில் பெருந்தகை அமைச்சர் ஏனை மண்ணினுக்கு அரசர் சேனை மன்னவர் பிறரும் ஈண்டிய கண்ணினுக்கு இனியான் தன்னை கண்டு எதிர்கொண்டு தாழ விண்ணினுக்கு அரசன் ஊரின் உயர்த்தகு நகரில் புக்கான் உகில்தவள் புரிசை மூதூர் புரு முதல் பெரு வாயில் நீந்தி அகில்தவள் மாடவீதி வளம்பட அணைவானாக நகில்தலை பொலங்கொம்பு அன்ன நன்னகர் மகளிர் அம்பொன் துகில்தலை மருங்கல்லாய தொகைபுறம் தழுவச் சூழ்ந்தார். தமிழ் முதல் பதினெண்டேத்து மகளிரும் தாறு நாட்டின் அமிழ்ந்த மன்னரும் முல்லை அம்புயம் குமுதம் நீலம் குமிழ்நரும் கோங்கு காந்தள் கோளினர் அசோகம் வாசம் அமிழ்தரு மலர்ந்த நந்த வனம் என ஒருங்கு வைத்தார். எம்மை நீர் விடுதேயோ என்பபோல் கலையும் சங்கும் பிம்மனான் மடனும் உங்கள் நெஞ்சொடை விளையாறாக உம்மை நீத்து ஓடும் வந்த உரைத்தன முறைத்தோம் என்று தம்மை நூபுரம் கால்பற்றி தடுப்ப போலார்ப்பச் சென்றார். கடி அவள் கவள காடு பூத்தது ஒரு கருணை வாரி அடிமுதல் முடியேறு ஆக அலர்விழி குவளை சாத்தி கொடிய செம்பதுமப்போது குழல் இசை தூடுவர் போல் தொடி அணி ஹரங்கள் கூப்பி துதி என இணைய சொல்வார். நங்கையன் நோற்றால் கொள்ளோ நம்பியை திளைத்தற்கு என்பார். வங்கையை மணப்பான் என்னோ வள்ளலும் தோற்றான் என்பார். அங்கடி மதுரை என்னோ ஆற்றிய தவத்தான் என்பார். இங்கு இவர் வதுவை காண்பார் என்ன நாம் நோற்றோம் என்பார். தென்னவன் வருந்தி மேல் நாள் செய்தவ பேரா பெற்ற நன்மகள் வதுவை காண தவம் செய்தான் எழிலினை என்பார். கன்னிதன் அழகுக்கேற்ற அழகன் எக்காலை என்பார். மன்னவன் இவனே அன்றி வேறு இலை மதுரைக்கு என்பார். நங்கை தன் நலனுக்கு ஏற்ப நம்பியை தந்தது இந்த துங்கமாமதினோள் வல்ல சுமதி தன் தூழ்ச்சி என்பார். அங்கவள் தவப்பேறு என்பார். அன்னை தன் கன்னிக்கு அன்றே எங்கு இவன் மருகன் ஆக ஏத்த எத்தவும் உடையாள் என்பார். பூந்துகில் நெகிழ்பர் சொல்வர் புனர்முளை அழைப்பர் பூசு சாந்தினை உகப்பர் ஞானம் தலை கொண்டார் போலச் சாய்வார் உந்தலை அவிழ்ப்பர் வாரி கூட்டுவர் முடிப்பர் மேனே மாந்தளிர் எங்கு மாறன் வாளிகள் புதையச் சேர்வார். தன்னடி ஒழுக்கம் சார்ந்த குணத்திசை சார்ந்தும் இந்த வண்ணமென் மலர்கள் என்னே வாளியாய் தைத்த என்பார். கண்ணரும் கூந்தல் வேய்ந்த கடியவிழ் நீளத்தாரும் வெண்டகை அரும்பு முல்லை தாமமும் வெறுத்து வீழ்வார். விம்மிச்சம் மாந்த கொங்கை மின்னனா சிலர்பில் காமன் கைமிக்க கனையேருண்டே கலங்கிய மயக்கால் தங்கள் வைமிக்க நெடுங்கண் மூரல் வதனமும் அவன் அன்புகின்றே தம்மில் தம்முகத்தை நோக்கா தலையீரக் கேட்டு செல்வார் பற்றிய பைம்பொன்மேனி பசப்பது தேரார் அண்ணல் ஒற்றை மால் விலையின் மேல் கொண்டு இருந்த நம் உள்ளத்து மேவ பெற்றனம் இது என் கொள் மாயம் பேதையீர் பெருமான் நீண்ட கற்றை வாசடை பூங்கொன்றை இது அன்றோ காண்மின் என்பார். திங்கள் என்று எழுந்து நம்மை சுடுவது எம் சக்தி என்பார். புங்கவன் சென்னி மீதும் கிடப்பதை போலும் என்பார். அங்கு அவர்க்கு இந்த வெப்பம் நிலைகொள் என்று அயிற்பார். ஆற்ற கங்கை நீர் சுமந்தான் என்பார். அதனையும் காண்மின் என்பார். கலையொடு நாணம் போக்கி கருத்தொடு வண்ணம் வேறாய் உளையொடு மெழுகிட்டு உண்ண உருகு கண்ணீரராகி குழையொடு பயில்வேல் கண்ணார் குறிசிரன் பவனி நோக்கி அலையொடு மதியம் சூடும் ஐயன் மெய் அன்பர் ஓத்தார் அட்டவர்க்கு இடுகண் இனித நன்றி கொண்டவர் போல் கையில் வட்டவாய் நொடியும் தங்கும் மருங்கும் சூழ் அலையும் நீங்க இட்டவன் சிலம்பிடும் அங்கே நன்றியின் இகவார் போல்கால் ஒட்டியே கின்ற கிடப்ப நண்டா உந்துவும் கொன்பர் நான் மின்னகு வேல் கணால் ஒரு ஓர் விலங்கு இலை விடைமேல் ஐயன் புன்னகை போது நோக்கப் போது பும்முறமும் வேணின்னு மன்னவன் புறமும் சுட்ட அல்லவோ கெட்டேன் வாலா இன்னவை சுடாது போமோ ஏழையேம் புறமும் என்றாளே. உளை விழி ஒருத்திதன் கண் உரு விழி ஆகி தோன்றும் குலகனை இரண்டு செம்பர் கொங்கையும் ஒன்றாய் வீங்க தழுவுவாள் ஊற்றம் காணா தடமுலை இரண்டே ஆகி இலை உடை கிடங்க நீங்கி இரு கை கண்டு இடைவோல் எய்தால் வார் தரும் ஆறிரும் கொங்கையால் ஒரு மாதரால் வானோர் உய்ய காலிருள் விடம் உண்ட அன்று கருத்ததே அன்று கொன்றை தாரிரும் சடையார் கண்டம் மையன் மீர் தமது நெஞ்சம் காரிரம்பு என்றே காட்ட குறியிட்ட இட்ட கருப்பே என்றால் பொன்னிவ சடையான் முன்னே போனது என் நெஞ்சு தூ ஆய் தன்னது தாழ்ந்தது என் நன்று அழுகுவாள் அழுங்குவாள் ஒருத்தி கேட்டேன் எண்ணம் நெஞ்ச போனது என் என்றனள் ஒருத்தி கேட்ட மின்னனால் வேல்கண் சேர்ந்தால் இளைத்தனன் அவளும் பூசல் செப்பு இளம் கொங்கையால் ஒரு தெரிவை நீரில் நோக்கு எம்பால் வைப்பது என் மதன் போல் நிம்மை சுடுவதே அதனுக்கு ஆவி அப்பொழுது அளித்தால் போல் எம்.